யாராவது போய் துருவிட்ட பயங்கரமாக சிரித்து பேசி கலாட்டா பண்ணிட்டு தான் டேரக்டர் விரட்டிடுவார். அவன் ஒரு சீரியஸான ஒரு வாழ்க்கைக்குள்ளார சிக்கிக்கிட்டான். அவன் உளவியலாக அப்படி தான் இருக்கான். அவன் வந்து என்னை பயங்கரமாக என்னோடய திறமைகளை எதுவுமே வெளியில் காட்ட முடியாத ஒரு சூழலில் சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனா. அதுலேருந்து வெளிப்பட்டு கபடி விளையாடணும்னு ஆசைப்படுற இந்த வயசில் வரக்கூடிய ரொம்ப சாதாரணமான ஒரு ஆசை. எனக்கு திறமை இருக்கிற ஒரு விளையாட்டை நான் இப்போ வெளியில் போய் விளையாடணும்னு நினைக்கிறது, அது விளையாட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறவன் நான்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒருத்தன் உளவியலாக எப்படி இருப்பாங்கிறது ஒன்று இருக்குல்ல, ஒரு சீரியஸாகவே இருப்பான்ல, அந்த சீரியஸ்னஸ் எந்த இடத்துலையும் கெட்டக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்தது இல்லை.
இது ரொம்ப வருஷமா எடுத்தாங்களாமே அது விஷயம்.
இல்லை, எடுத்தது ரொம்ப கம்மியான நாட்கள் தான். இவரோட பயிற்சி கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் போணுச்சு. ஊருக்குள்ளார போய் ஏர் ஓட்டுறதும் ஆட்டு தோல் உரிக்கிறதும் இப்படி கடுமையாக அந்த ஊர்க்காரனாக மாறுறது ஒன்று இருக்குல்ல, அதுவே ஒரு ஆறு மாதம் போகுது. அதுக்கு நடுவில் தினந்தோறும் கபடி விளையாடுறது போகுது, காட்டு வேலை செய்கிறதெல்லாம் போகுது. அதுக்கப்புறம் உடற்பயிற்சியாக தகுதிப்படுத்திக்கிறது. அது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அவரை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் சுற்றி பசங்க எல்லாத்துக்கும் தொடர்ந்து, ஏன்னா அவங்க எல்லாம் தொடர்ந்து ஒரு கபடி அகாடமியில் இருக்கிற பசங்க, அந்த பசங்க நடுவில் துருவ வச்சுட்டு தொடர்ந்து பயிற்சி கொடுக்குறது, இதெல்லாம் தாண்டி ஷூட்டிங்க்கு ரெடி பண்ணுறது.
ம் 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 நான் ஓப்பனாக துருவ பார்த்தே சொல்ல, மகான்லாம் நானே லேட்டராக தான் பார்த்தேன். சப்போஸ் இப்போ வந்து மகானுக்கு அடுத்தது உடனே இது வந்துருந்ததுன்னா மகான் நான் பார்க்கல, அது அப்படி தான் சொல்ல முடியும். அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் கனெக்ட்.
ம்
ஏன்னா துருவுக்கும் உங்களுக்கும் பயங்கர காம்பினேஷன் உண்டு. ஸோ அந்த காம்பினேஷனு கேரக்டர் வைஸு சேர்ந்து நடிக்கணும் எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பேசியிருந்தீங்க துருவிட்டெல்லாம் அதர் தென் சினிமாவா?
இல்லை இல்லை துருவை நீங்கள் யாராவது போய் துருவிட்ட பயங்கரமாக சிரித்து பேசி கலாட்டா பண்ணிட்டு தான் டேரக்டர் விரட்டிடுவார். அவன் ஒரு சீரியஸான ஒரு வாழ்க்கைக்குள்ளார சிக்கிக்கிட்டான்.
ம்
அவன் உளவியலாக அப்படி தான் இருக்கான்.
ம்
அவன் வந்து என்னை பயங்கரமாக என்னோடய திறமைகளை எதுவுமே வெளியில் காட்ட முடியாத ஒரு சூழலில் சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனா.
ம்
அதுலேருந்து வெளிப்பட்டு ஒரு கபடி விளையாடணும்னு ஆசைப்படுற இந்த வயசில் வரக்கூடிய ரொம்ப சாதாரணமான ஒரு ஆசை. எனக்கு திறமை இருக்கிற ஒரு விளையாட்டை நான் இப்போ வெளியில் போய் விளையாடணும்னு நினைக்கிறது, அது விளையாட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறவன் நான்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒருத்தன் உளவியலாக எப்படி இருப்பாங்கிறது ஒன்று இருக்குல்ல, ஒரு சீரியஸாகவே இருப்பான்ல, அந்த சீரியஸ்னஸ் எந்த இடத்துலையும் கெட்டக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்தார்.
ம் ம்
அதனால் துருவிட்ட போய் நீங்கள் சிரிச்சு அனாவசியமாக பேசுகிறதோ வேற என்னத்தையாவது ஒன்று பேசுகிறதோ அது முடியாது.
ஆ முடியாது.
அது அது எங்கே நமக்கு புரியும்னா, யாராவது நாலு பேரை திட்டு வரல நம்ம போன கேட்டே அவன் கிட்ட பேசிட்டு போடா, அதுலேயே நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம போய் திரும்ப ஒரு பேச்சை கொடுத்து நம்ம ஒரு வேலையை இங்கே செய்யக்கூடாது. அவர் சொல்கிறார்ல, இப்போ மதன் வந்து அங்கே வர இடங்கள அவர் வேலை இல்லாமல் மற்ற வேலையும் ஏதோ மற்ற வேலையெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் பண்ணுறது இல்லை. நம்ம இந்த மாதிரி தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே அதுவே பெரிய வேலைன்னு நினைக்கிறவர் தான் அவர்.
இல்லை, இது சி இதுதான் வந்து சக நடிகர்களும் சரி ஒரு பெரிய டெக்னீஷியனாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஒரு படம் நல்லா வர்றதுக்காக வந்து அனைத்து பேரும் எங்கள் எங்கள் டீமே நல்லா ஒர்க் பண்ணிச்சுங்கன்னா என்னென்னா ஒன்று வேலை செஞ்சதாக இருக்கலாம், இல்லை வேலை செய்யாதவங்களும் இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
அதில் அந்த இடத்துல அமைதியாக இருந்தது தான் மிகப்பெரிய வேலையே.
ஆமாம்.
ஆமாம்,
நீங்கள் சும்மா அவர்கிட்ட போய் எனக்கு அந்த படம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா படம், ஐ ஐயோ அந்த இடம், ம் ஐயோ இந்த இடம், அப்பா அம்மான்னா அப் கான்சன்ட்ரேஷனாகவே வேற ஒன்றா மாறிடும்ல.
இது ரொம்ப வருஷமாக எடுத்தாங்களாமே அது இது Bison
இல்லை, எடுத்தது ரொம்ப கம்மியான நாட்கள் தான். இவரோட பயிற்சி கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் முடிச்சு.
அந்த கபடிக்காக பேர்
ஆமாம், கபடிக்கு அது ஒரு வீடியோ ஒன்று இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சு, நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
இவர் மணத்தி கணேசனோட
இப்போ வேற ஒரு வீடியோ ஒன்று ரீசெண்டாக வந்துச்சு. நீங்கள்
இவர் mariselvarajும் இவரும் ப பயிற்சி கொடுக்குற அந்த காட்சியெல்லாம்.
ஆமாம், உழைப்பு கனவு இப்படின்னு பார்ட் பை பார்ட்டாக ஒன்று வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஆ
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஊருக்குள்ளார போய் ஏர் ஓட்டுறதும் ஆட்டு தோல் உரிக்கிறதும் இப்படி கடுமையாக அந்த ஊர்க்காரனாக மாறுறது ஒன்று இருக்குல்ல, அது அதுவே ஒரு ஆறு மாதம் போகுது.
ஆ
அதுக்கு நடுவில் தினந்தோறும் கபடி விளையாடுறது போகுது, காட்டு வேலை செய்கிறதெல்லாம் போகுது. அதுக்கப்புறம் உடற்பயிற்சியாக தகுதிப்படுத்திக்கிறது. அது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அவரை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் சுற்றி பசங்க எல்லாத்துக்கும் தொடர்ந்து, ஏன்னா அவங்க எல்லாம் தொடர்ந்து ஒரு கபடி அகாடமியில் இருக்கிற பசங்க, அந்த பசங்க நடுவில் துருவ வச்சுட்டு தொடர்ந்து பயிற்சி கொடுக்குறது.
ம் ம் ம்
இதெல்லாம் தாண்டி ஷூட்டிங்க்கு ரெடி பண்ணுறது. இதில் என்ன இக்கட்டுனா, இந்த பையனுக்கு நடிக்க தெரியும் துருவுக்கு, இவருக்கு வந்து நீங்கள் கபடி தான் சொல்லித் தரணும். அந்த பசங்க எல்லாத்துக்கும் கபடி தெரியும், நடிக்க தெரியாது. அவங்களுக்கு நடிக்கவும் சொல்லித் தரணும்.
டாஸ்க்
ஆமாம், டாஸ்க்குன்னா புரிதல் தானே முதல்ல. நீ கேமராக்குள்ளே நான் சொன்னேன் இல்லையா, கற்க கசரில் வெளில போகாரா வெளில போகாரான்னா தெரியலை. ஆரம்பத்தில் நடிக்கும் போது நமக்கு தெரியல, கேமராக்குள்ளே எங்கே நிற்கிறது, டைட்டுக்கு எங்கே நிற்கிறது நமக்கு ஒரு தெரியலைன்னு ஒன்று இருக்குது. இது எதுவுமே தெரியாத, இந்த திரைமொழி தெரியாத பசங்க, அந்த பசங்களை அதுக்குள்ளார கொண்டு வந்து இவரை கபடிக்குள்ளார இணைச்சு.
நல்ல பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள். ஒரு திரைமொழி தெரியாதவங்களுக்கு சொல்லித்தரணும், கபடி மொழி தெரியாத இவருக்கு சொல்லித்தரணும்.
ஆமாம் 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 ஆமாம், ரெண்டையும் இணைக்கிறதுங்கிறதெல்லாம் பெரிய டாஸ்க், பெரிய டாஸ்க்.
ஓகே,
அது பெரிய படம், ரொம்ப பெரிய உழைப்பு வாங்கின படம் அந்த படம். ஆமாம், அதனால் எனக்கெல்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லை. நான்லாம் நான் ஷூட்டிங்கும் ஒரு நான் ஒரு நாற்பது நாள் நடிச்சிருப்பேன்.
மொத்தம் எத்தனை நாள் இருந்தீங்க? ஆ,
நான் ஒரு நாற்பது நாள் நடிச்சிருப்பேன். ரொம்ப நாள்லாம் நீங்கள் இந்த மூன்று வருஷ காலமாக ஒன்று இருக்குல்ல, அந்த காலத்தில் நீயும் போய் பயிற்சியில் போயிருந்தீங்கன்னா, நான் ஒரு பயிற்சியிலும் இல்லை, நேராக ஷூட்டிங் தான். நேராக ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண.
உங்களுக்கு கபடி ஆட தெரியுமா?
ஆ எங்கள் அப்பா பயங்கரமான கபடி பிளேயர். எங்கள் அப்பா வந்து பிரமாதமான கபடி பிளேயர். எங்கள் அப்பா நான் பார்த்ததில்ல, எங்கள் அப்பா போலீஸில் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா. அப்பா வந்து கடலூர்லாம் போய் ஆடினான்னா அவருக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்கான், அப்படி விளையாடுவாராங்க கபடி எங்கள் அப்பா. அதுதானே என்னமோ தெரியல, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கபடி படத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சின்னு.
அப்பா பார்த்துட்டு என்ன சொன்னார்?
இப்போ பார்க்கலாம், அப்பா சமீபமாக போயிட்டாங்க இல்லை.
சரி, ஓகே.
ஆமாம். ஸோ எனக்கு கபடி ஆட விளையாட தெரியாது. எனக்கு கபடி விளையாட தெரியாது, என்னோட அதை பார்த்தாலே பயமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அதில் அகாடமியில் இருந்த பசங்க ஒருத்தனும் நம்ம உயரம் இருப்பான், அப்படி இருப்பான் ஒருத்தனும். நீங்கள் சும்மா கூப்பிடுவாங்க என்னைய, இங்கேருந்து என்ன நம்ம கோச் மட்டும் உள்ள ரைடே வர மாட்டேங்கிறாப்ல அப்படிம்பாங்க. ஒரு ரைடு, ஒரே ரைடு, அன்னையோட எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகணுமாடா போகிறாப்பா.
நீங்களும் விளையாடுங்க. பயிற்சியாளர் ஆ அதான் அதான் பயிற்சியாளர்.
ஆனால் அந்த அஞ்சு ரைடு சீன் ஒன்று வரும்ல, அஞ்சு ரைடு இல்லை? ஆனால் இப்போ அந்த பசங்கள்லாம் தெரியுமா உங்களுக்கு? அந்த மற்ற பசங்கள்லாம் சொல்கிறேன், அவங்கெல்லாம் இப்படி ஜாலியாக பேசுவாங்க அவங்கள்ட்ட?
ஆ அவங்களாம் ஜாலியாக பேசுவாங்க.
ஆ,
அவங்க ஜாலியாக மட்டும்தான் பேசுவாங்க. ஊர்க்காரங்க பசங்க வந்து இப்போ நம்மளும் ஊர்க்காரன் தானே.
எ எந்த ஊருக்கு எடுத்தது ஃபுல்லாக அது?
தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர் பக்கம் இப்படி தான் போணுச்சு.
ஓகே. ம், அங்கே தான் ஃபுல்லாக.
அங்கே தான் அங்கே தான் பசங்க ஜாலியான பசங்க. நம்ம ஊர்க்காரங்களோட இப்போ நம்மளும் ஒரு ஊர்க்காரன் தானே.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம பழகிறதே வந்து பூச்சி இல்லாமல் இருக்கும். முதல்ல நீங்கள் முத நாள் தான் வந்து போகும்போது சார் உங்களை அரு அருகில் பார்த்துருக்கோம் சார், அதான் அடிச்சிங்க சார் இப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஆ,
ஆரம்பித்து ஒரு அரை நாள் நீங்கள் நல்லா பேசிட்டு வச்சுங்களேன், கோச் அப்புறம் என்ன கோச் அப்படின்னு நம்ம பேர் சொல்லி கூப்பிட்றாங்க சார், எதுக்குடா கோச்சுன்னு கூப்பிட்றேன் அப்படின்னு இருக்கும். நல்ல பசங்க, ரொம்ப நல்ல பசங்க.
ஓகே. ஸோ அது ஒரு நல்ல ஒரு அனுபவம் இல்லை,
ஆமாம், நல்ல அனுபவம், நல்ல அனுபவம், நல்ல அனுபவம். நீங்கள் மக்களோட மக்களாக இருந்து வேலை செய்து நடிக்கிறதுங்கிறதே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும்.
சிறப்பான விஷயம்.
ஆமாம்,
இப்போ அது மாதிரி இந்த டைட்டிலுக்கு காரணமே வந்து நீங்கள் கொடுத்த அந்த இதுதான் இல்லை, இது Bison டே
எது ஆ பயங்கரமான கண்டுபிடிப்பா இருக்கேன் எப்பா.
இல்லை? அவன் என்னன்னா காளமாடன் Bison போட்டு கீழே காளமாடன்னு போட்டார். காளமாடன்ங்கிறது அது ஒரு ஒரு விஷயமா ஒன்று பேசினாங்க. காளமாடனே டைட்டில் வச்சுருக்காமே, எதுக்கு Bison வச்சாங்க அப்படின்னு. அப்போது நான் சொன்னேன், நான் என்னுடைய புரிதலுக்கு நான் சொன்னது என்னென்னா, ஒரு வண்டியில் போகிறோம், ஒரு வண்டியில் போகும்போது இந்த மாடு குறுக்கால வந்ததுன்னா மட்டும் நின்றுச்சுன்னா பிளாக் பண்ணி நின்றோம், எந்த பக்கம் போகுதுன்னு வேறு தெரியாது. நீ இப்படி போனால் முன்னாடி வரும், இப்படி போனால் பின்னாடி போகும், இது என்ன வேணாலும் பண்ணும். அதனால் வந்து ஜென்ரலாக நடக்குது. அதுலேயே காட்டெருமை இருக்குல்ல, அது எப்படிச்சுன்னா நின்று உங்களை பார்க்கும், ஐசைட்டி மாற்றி தொலைக்காது,
ம் ஓ அப்படியே தான் இருக்கும். ம்
இப்படியே இருக்கும். இப்போ நமக்கு பின்னாடி ஓடுறதா இல்லை முன்னாடி அதை கிராஸ் பண்ணலாமா, இல்லை அது போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா ஒன்று இருக்குது.
ம் ஓ புரியாது.
இது காட்டில் நிறைய இந்த ம மலையில் ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் தெரியும், காட்டு வந்துச்சு பிசாமரு பிசாமரு அப்படின்னாங்க அப்படின்னு. ஏன்னா அது டமால்னு ஏதாவது ஏறிப்பிடும், ஏதாவது பண்ணிடும். ஒருவேளை இதுதான் அந்த பிளாக், அந்த கபடிங்கிறத ஒரு பிளாக். இவன் எப்போ எந்த பக்கம் வந்து தொடுவாங்கிறதே தெரியாது. ஒருவேளை இதுக்காக டைட்டில் Bison வச்சுருப்பாரோ அப்படின்னு நான் நினச்சேன்.
ரெண்டு காரணம் இருக்குது.
இப்போ காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, இந்த படம் வந்து எல்லா மொழிகள்லையும் நம்ம டப்பிங் பண்ணி படம் இப்போ தெலுங்கில் ரிலீஸ் ஆகிருக்கு, மலையாளத்தில் இருக்குது. இப்படி போகும்போது காளமாடன் அப்படின்னு வச்சா அவங்களுக்கு என்னென்னு வைக்கிறது? இப்போ மாடை வந்து போத்துன்னு தான் அவங்க.
ஆ ஓகே.
அப்போ நீங்கள் போத்துன்னு அப்படி ஒன்று ஒன்றா வச்சிட முடியாது. அதுக்கு என்ன காளமாடனுங்கிற அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக ஒன்றா இருக்குமான்னு தெரியாது.
ஆ
இப்போ எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொடக்ஷன் சைடு வந்து இது ஒரு யூனிவர்சல் டைட்டிலாக ஒன்று கிடச்சா பரவாயில்லையேன்னு ஒரு காரணம் Bison ஒன்று. இன்னொன்று, இந்த கபடி பிளேயர் கணேசன் இருக்கார்ல, ரியல் மணத்தி கணேசன் இருக்கார்ல, அவர் விளையாட அவர் Bison தான் கூப்பிடுவாங்க. அவர் வந்து இல்லை நார்த் இந்தியா சைடெல்லாம் வந்து Bisonna இப்படி பார்த்துட்டு இப்படி குட்டி தூக்குனாருன்னா ஒரு ஆறு அடி தள்ளி போய் விழுவானுங்க.
ஆ
அப்படி ஆள் தான். அதனால் Bison வர்றான் Bison வர்றான் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நம்ம உண்மையான காரணம்.
ஸோ அந்த விளையாட்டில் இருக்கக்கூடிய அந்த மூமெண்ட்டு.
வந்து மூமெண்ட் தான் மூமெண்ட் தான் மூமெண்ட் தான்.
ஓகே
ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்கல்ல. இவரோட ஸ்டைல் வந்து Bisonல எப்படிமா அப்படி மனத்தி கணேசன் தான்.
ஓகே ஸோ அது அண்ணன் மணத்தி கணேசனோட சூப்பர்.
ஆமாம், அவர் தான், அவர் அதான் டைட்டில்.
அதுதான் அந்த டைட்டிலுக்கான காரணம்.
ஆமாம், அதை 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 கூட ரொம்ப சரியாக ப்ரொடியூசருக்கும் பிடிச்ச மாதிரி காரண காரியத்தோடு ஒன்று வைக்கிறது ஒன்று இருக்குல்ல.
ஸோ அதை நீங்கள்
என்னத்தையாவது இங்கிலீஷ் டைட்டிலில் வச்சிடாம அவர் பயங்கரம்.
ஒரு எக்ஸ்ட்ரானரி டைட்டில், ஆக்சுவலாக powerful title, பயங்கர பவர்ஃபுல் டைட்டில்.
அவர் அவர் இல்லை எக்ஸ்ட்ரா title powerful title powerful title. ம், அதை யோசித்து கரெக்டாக வைக்கிறார்ல தலைவன், பெரிய ஆள் அவர். ஆமாம்.
ஸோ இந்த இடத்துல வந்து இல்லை அந்த கேரக்டர் சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ஒன்று. அதாவது ஒரு வாத்தியாராக இருந்தார். அந்த வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. முதல் தடவை அவனை கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போய் கபடினா பிடிக்க மாட்டேன், சரி ஓகே உட்காருடு, சாப்பிட்றியா அப்படின்னா ரெண்டு பரோட்டா, ரெண்டு நாலு அஞ்சு பத்து எவ்வளோ வேணால் சாப்பிட்றேன் அப்படின்னு உட்காந்து உட்கார வச்சோன்னே அங்கே தான் அந்த கேள்வி வருது, அவங்க நம்ம ஆளுங்களா அப்படின்னு அந்த கேள்வி வைக்கிற இடம். ஸோ அந்த இடம் பார்க்குறப்பெல்லாம் வந்து இவர் இல்லை, இவர் நல்லவர் தான். ஒரு செகண்ட் ஒன்று அவனை உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. இவர் ஏதோ கடைக்கு போகிறான்னு போகிறாரு. அதாவது நான் ஒவ்வொரு ஷார்ட்டையும் கவனிக்கிறேன். உட்கார வச்சுட்டு போயிட்டாரு, அவன் கடைக்கு போகிறான்னு போகிறாரு, வேறு மாதிரியோ ஏதாவது நடக்குமோ அப்படின்னு பார்த்தா அடுத்த சீன் ஒரு மர்டர் சீன் வருது. ஆனால் இதெல்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு பர்டிகுலர் சீனில் வந்து லால் அவர்கள் வந்து பார்த்துட்டு கோச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேலே கை போட்டு போகிறார் அப்படின்னா ஓகே, அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவங்களாம் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அதான் நீங்கள் படத்தில் எல்லாம் சொல்லிட்டாங்க, ஏ நான் கூட தான் இப்போ அதுலேருந்து வரேன், இப்போ நான் உனக்கு இது பண்ணலையா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வரும்போது வந்துட்டு இல்லை அண்ணே ஒன்று சொன்னார், அதை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு அப்படிங்கும்போது ஒரு ஸ்லைட் சேஞ்சு. இது எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு டைலாக் பேசும்போது?
எனக்கு எனக்கு
அதாவது கதையில் வந்து சார் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக அந்த சமூகம் மாதிரியாக மாறுறீங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு விஷயமா?
இல்லை நீங்கள் இல்லை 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 நீங்கள் நீங்கள் அந்த காட்சியை முன்பின் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஆடியன்ஸாக கரெக்டாக ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ணி ஒன்று பார்க்குறீங்க, ஏதோ நடந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்தோடு பார்க்குறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு சந்தனராஜ் கதாபாத்திரத்துக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல.
ஆ
சந்தனராஜ் கதாபாத்திரம் அங்கே போய் என்ன பேசுனாங்கிறது கூட அவனுக்கு தான் தெரியும்.
ஆ
அப்போ அங்கே போய் என்ன பேசுனா என்ன பேசியிருப்பான்னு தெரியும். ஸோ நான் அந்த பார்வையில் வந்து அப்படி பார்க்கவே மாட்டேன்ல. எனக்கு படமாக இந்த காட்சியில் சந்தனராஜே சந்தனராஜே சந்தேகப்படுற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து இல்லை இல்லை எனக்கு வராது.
வராது. ஆனால் அந்த கதாபாத்திரம் பண்ணும்போது டேரக்டர்கிட்ட தான் இருக்கு சார், இதுக்கு மேலே தான் நான் மாறுறேனா சார், அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ எனக்கு எனக்கு
ஆறில் எடுத்தாரா?
ஆர்டர்லையும் எடுத்தார், அப்புறம் நடுவில் ஏதோ மாறுனுச்சு.
மாறுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வந்து அந்த ஆறில் வரும்போது சமயத்தில் நமக்கு ஒரு புரிதல் இருக்கும்.
இல்லை ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள் கதாபாத்திரம் மாறு சார், இப்போ அவன் தமிழ்நாடு டீமில் செலக்ட் ஆகிட்டான் அந்த மாதிரி.
இல்லை இல்லை எனக்கு இல்லை எனக்கு அவர் கேரக்டர் உடைக்க மாட்டார்.
ஓகே
mariselvaraj சார் பற்றி ஒரு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கும். அவர் ரொம்ப மனிதர்களோட ரொம்ப க்ளோஸாக, மனிதர்களோட மட்டும் இல்லை, அவர் எல்லா மிருகங்களோட வரைக்கும் க்ளோஸாக பழகுற ஒரு மனுஷன் அவர். அவர் தெரியும் ஒரு கதாபாத்திரம் அது ஒரு குணாதிசயம் இப்படி தான் இருக்கும். அதை போட்டு நம்ம திரும்ப திரும்ப அது பாழா போயிருந்தால் கூட பாழா போயிடுச்சுன்னு காட்டாமல் இருக்கிறது தான் இங்கே ஒரு அறம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
இல்லை பாழா போனதுக்கு ஒரு காரணம் ஒன்று வேணும். நீங்கள் பாழா போனவனே இங்கே நல்லவன் தான் காட்டுறாரு.
ஆ
அவனுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குது, விட முடியலை, நான் என்ன பண்ணுவேன்னா ஆதங்கப்படுறான், அதனால நீ கொஞ்சம் விலகிடுறாங்கிறான்.
ஆமாம், எக்ஸ்ட்ரானரி சீன், எக்ஸ்ட்ரானரி சீன்.
ஆமாம், நீ கொஞ்சம் விலகி. ஆமாம் ஆமாம். அது அது எவ்வளோ நேர்மை. இப்போது என் ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், என் ஃப்ரெண்ட்ஸில் சில பேர் நல்லா குடிப்பாங்க. நான் உட்காந்து தவளை உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போனதுக்கப்புறம் இல்லை என்கிட்ட கூப்பிட்டு, நீ கிளம்பிடுறியா? ஏன்டா? இல்லை ஏழு பேர் ஆயிடுச்சு, உனக்கு தானே எனக்கு என்ன, அதான் இவ்வளோ நேரம் நல்லா மரியாதை தான் பேசிகிட்டு இருந்தோம், இப்போ ஏழாவது பேருக்கு அப்புறமா நான் கொஞ்சம் தடுமாறி அதான் பேசுனேன்னா காலைல ஒன்றும் பேசிக்க முடியாது, அதனால நீ கிளம்பிடுறியாமா. என்ன நேர்மையானவன்டா நீ, பிரமாதம்டா, வரண்டா போய்ட்டு இருந்தா சொல்லிட்டு கிளம்பி போயிடுறது. இப்படி ஒரு ஒன்று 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 ஒரு அடிப்படை நாகரிகம் ஒன்று இருக்குல்ல.
அந்த அதான் அந்த அந்த இது வரைக்கும் இந்த மாதிரியான திரைப்படங்களில் காமிக்காத ஒரு காட்சி அது.
ம்
எனக்கு அந்த காட்சியே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த காட்சிக்கு முன்னாடி காட்சி எனக்கு பிடிச்சிருந்தது. அதாவது என்னன்னா ஒன்றுமே கிடையாது அந்த காட்சியில். எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆள் இப்படி திரும்பி அப்படி துருவ அப்படி பாப்பாப்புல, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
பயங்கரம் பயங்கரம்
ஏய் நீ போ, நீ இந்த இடத்துல இருக்காத போ, நான் கூப்பிட்டா தான் நீ நீ போ. எனக்கு அந்த அது அந்த காட்சி எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் இவர் வந்து பேசுறது இது இப்படி தான், இது மாறாது, நீ போயிடு, உனக்கு நான் வேறு டீமில் இடம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அது நல்ல ஒரு ஒரு மெச்சூர்டு கேரக்டர்.
பயங்கர நேர்மை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எனக்கு என்னென்னா இந்த படத்தில் வந்து உங்கள் கேரக்டரோட ட்ராவலில் அந்த த்ரூ அவுட் வரும்பொழுது ஒரு இடத்துல அந்த அவன் அவன் டீமுக்கு செலக்ட் ஆகிறது, அந்த ஒரு அட்வைஸ் பண்ணுறது. எங்கள் அப்பா அந்த படம் பார்த்து அவர் சொன்னார். சரி, ஆக்சுவலாக என்னன்னா திருக்காட்டுப்பள்ளி ஹை ஸ்கூலில் படித்தார். திருக்காட்டுப்பள்ளி ஹை ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் அப்போல்லாம் வந்து நிறைய அந்த இவங்க பிராமின் சமூகத்தில் தான் டீச்சர்ஸ் இருப்பாங்க. நான் பிராமணர்கள் படிக்கிறதே கஷ்டம்.
ம் ம் ம்
அப்போ படிக்கும்போது என்ன, ஆ இவன் நல்லா படிப்பான், இவன் என்னோடய கிளாஸுக்கு வேணும்னா ஒரு டீச்சர் தான் என்னை வழி நடத்தினார்னு சொன்னார்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு டீச்சரை நான் மறுபடியும் பார்க்குறேன் அந்த படத்தில் பார்க்கும்போது.
ம் ம்
அந்த ஒரு வாத்தியார் தான் சார். அந்த வாத்தியார் வந்து சொன்னதுனால தான் அவன் கபடியாக ஆடுவான்.
ம்.
அவங்க அப்பா தான் வேணான்ட்டார் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அதனால் அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டருக்கு வந்து கடைசியாக அவர் ஜப்பானில் ஜெயிச்சதுக்கு காரணம் யாருன்னா அந்த வாத்தியார் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
He is identify பர்சன். அது எனக்கு படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவும் பெரிய இதுவாகவும் இருந்தது ட்ராவல்.
ஆமாம். நிச்சயமா.
ஸோ இந்த படம் பண்ணிவிட்டு இந்த படத்துக்கான கமெண்ட்ஸ் உங்களுக்கு வெளியிலேருந்து வந்ததில் யார் யார் என்னென்ன மாதிரிலாம் சொன்னாங்க?
ஐயோ நிறையா ஆடியன்ஸ்டேருந்து சிம்பிளாக சொல்கிறேன்னா, நான் இன்ஸ்டால் ரொம்ப போவார்.